Annalakshmi's Kitchenல ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு கறி தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உருளைக்கிழங்கு கறி செய்கிறதுக்கு நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்புக்கு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுந்தும் கடலைப்பருப்பும் போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு. நல்லா வெடித்து வரட்டும். நான் அந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது, போட்டுடலாம். இது கூடயே நான் ஒரு காஞ்ச மிளகா போடுறேன். பெருங்காயத்தூள் இருந்தால் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கட்டியே தட்டி வச்சுருக்கேன். பூண்டும் கருவேப்பிலையும் தட்டி வச்சுருக்கேன். இப்போ நான் போட்டுக்கிறேன். இதை நல்லா வெங்காயம் வதங்குற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு அளவான உப்பு போட்டுடலாம். நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் இது கூட சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொடியாக இருந்தால் ஓகே, இல்லை தட்டி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து தக்காளியை பியூரியாக அடித்து எடுத்திருக்கேன். ஒரு தக்காளியை நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதோட அந்த ரா ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற வேக வச்ச உருளைக்கிழங்க போட்டுக்கலாம். போட்டு இது உடையாமல் நல்லா அப்படியே அப்சைட் டவுனாக ட்விஸ்ட் கொடுத்துக்கலாம். அதுங்க நல்லா மசாலாலாம் ஒட்டி நல்லா அழகாக வெந்துட்டு நல்லா வாசமாக இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போடுங்க. அடுத்து கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துடலாம். அதில் நீங்கள் இது மாதிரி தக்காளி கொஞ்சம் பியூரியாக பண்ணி போட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா ரசம், பருப்பு இதெல்லாம் சூப்பராக இருக்கும். வெறும் தயிர் சாதத்துக்கு வச்சு நீங்கள் சாப்பிட்டுடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.